கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர் 100. கலைஞர் MGR இருவரின் ஒற்றுமை. மதுவின் கொடுமைகளை விளக்கும் நான் குடித்துக்கொண்டே இருப்பேன் திரைப்படம் முதல் பிரதி தயாரானதும் முதல்வர் எம்ஜிஆரை சந்தித்தேன். படம் பார்ப்பதற்கு அழைத்தேன். படம் எப்படி வந்திருக்கிறது என்று கேட்டார். 4.5 கோடி மக்களின் நாயகன் நீங்கள், நீங்கள் பார்த்துதான் சொல்ல வேண்டும் என்றேன். உடனே நாட்குறிப்பு புத்தகத்தை புரட்டி பார்த்தார். தொடர்ந்து 7 நாட்கள் வெளியூர் சுற்றுப்பயணம் இருப்பதாக கூறினார். நீங்கள் முதலில் கோபாலபுரத்தாரை பார்க்க வையுங்கள் என்று கலைஞரை குறிப்பிட்டார். அடுத்து சட்டமன்ற அவைத்தலைவர் க. ராசாராம் அவர்களுக்கும் திரையிட்டு காட்டுங்கள் என்றார். விடைபெற்றேன். விரைந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை சந்தித்தேன். முரசொலி செல்வம் அவர்கள்தான் அழைத்து சென்றார். உங்கள் படத்தின் எல்லா செய்திகளையும் நான் பார்த்து கொண்டுதான் வருகிறேன். உங்கள் படத்தை பார்க்க நான் ஆவலாய் இருக்கிறேன் என்றார் கலைஞர். எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. நீங்கள் படம் பார்க்க வேண்டும், எப்போது என்று சொல்லுங்கள் என்றேன். முதல்வர் பார்த்து விட்டாரா என்று கேட்டார். இல்லை என்றேன். இந்த படம் முதல்வர் எம்ஜிஆர் துவக்கி வைத்த படம். முதலில் முதல்வர் எம்ஜிஆர் தான் பார்க்க வேண்டும், அதன் பிறகுதான் நான் பார்ப்பேன் என்று முடிவாக கூறினார் கலைஞர். இவர்கள்தான் நட்புக்கும் மரியாதைக்கும் மாண்புக்கும் இலக்கணம். ஒரு காலத்தில் கலைஞர் வசனம் எழுதினால்தான் நான் நடிப்பேன் என்று எம்ஜிஆர் சொல்லுவார். எம்ஜிஆர் நடித்தால்தான் நான் வசனம் எழுதுவேன் என்று கலைஞர் சொல்லுவார். அந்த ஒற்றுமை அப்படியே இன்னும் இருந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பாணியிலே சொன்னால், பாழாய்ப்போன அரசியல்தான் இவர்களை பிரித்து விட்டது. நன்றி, வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர் 100.